பாட்டி சமையல்மா. சின்ன வெங்காயம் தொக்கு இது நம்ம ஊறுகாய் மாதிரி. இதை நம்ம அப்படியே எடுத்து வச்சோம்னா பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஆற வச்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க சொல்கிறேன். நல்லா கழுவி உணர்த்தி தான் வச்சுருக்கிறேன். ஈரப்பசை தான் ஒன்று ரெண்டு ஈரம் இருந்தாலும் இது கொஞ்சம் அப்படியே உணர்ந்துடணும். தண்ணியே இருக்கக்கூடாது, ஈரமே இருக்கக்கூடாது. ஊற்றுறேன் பாருமா. அப்படியே அது தான் பாருங்க. கடலை எண்ணெய் எடுத்துருக்கிறேன். நம்ம வீட்டில் என்ன எண்ணெய் இருக்குதோ செய்யலாம். இது கடலை எண்ணெய். இப்போ ஒரு 100 எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் இது வதங்கணும், நல்லா வதங்கணும். கலர் மாறி வர பார்த்து நம்ம எடுக்கணும். அதுக்கு தான் தேவையான எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நல்லா பொரிஞ்சிச்சுங்க. நல்லா பொரிஞ்சதும் நம்ம எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்து இது ஆற விடலாம். இதுக்கு தேவையான பொருட்களை சொல்கிறேன். இது கொஞ்சம் எடுத்துட்றேன். இந்த மாதிரி இந்த கலரில் இருக்கணும் எடுக்கிறதுக்கு. எண்ணெயோ தண்ணியே இருக்கக்கூடாது. நல்லா க்ளீன் பண்ணி வச்சேன் நான். தண்ணி இந்த படபடபடன்னு வெடிக்கும். அது வெங்காயம் இல்லையா, இவ்வளோ எண்ணெய் ஊற்றி பொரிக்கும் போது அது வெடிக்கும். அதனால் இந்த மாதிரி கலரில் எடுக்கணும். இது அப்படியே ஆற வச்சாச்சு, நல்லா ஆறியாச்சு. இதை மிக்சியில் போட்டு ஒரு திருப்பு திருப்பிட்டு வந்துடலாம். ஒரு சின்ன டீஸ்பூன் வெந்தயம், இந்த டீஸ்பூன் தான் கடுகு, இது ரெண்டும் தான், இவ்வளோதான். வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் கூட. இது மட்டும் தான் தேவை. இது வதங்கட்டும். பொரிஞ்சிச்சுமா கடுகு இது பொரியுது. கடுகு பொரிஞ்சிச்சு, வெந்தயம் கலர் மாறிடுச்சு. இதோட கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. அதில் கொஞ்சம் இறக்கிடலாம். இது வந்து வதக்கி வச்சுருக்கிறேன். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன் மிஷினில். ஒரு லெமன் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு புளி எடுத்து இதை ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இதை கரைக்கணும். இதை கரைச்சிட்டு வரேன். இதை கரைச்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு. எண்ணெய் இதுக்கு பத்தாது. இந்த இது வந்து ஊறுகாய் மாதிரி வரணும். அதனால் இதுக்கு எண்ணெய் கொஞ்சம், நல்லெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணி கூட சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வெங்காயம் பொரிச்சோம் இல்லையா, அதுலேயே இந்த எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கடலை எண்ணெய், இது நல்லெண்ணெய். இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு ஊற்றியாச்சு. கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி வச்சுக்கிறோம். இதில் எண்ணெயில் ஆட் பண்ணுறோம். இது எண்ணெயில் போட்டு அப்படியே வதக்கணும். தீயை குறைச்சிக்கணும், ரொம்ப தீ வைக்கக்கூடாது. இதை அப்படியே பொரிச்சு இது பண்ணணும். இந்த வெந்தய பவுடர் அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, இதை வந்து இதில் போடுறோம். ஒரு டீஸ்பூன் மஞ்சாத்தூள், 3 டீஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சுக்கிறேன், தனி மிளகாத்தூள். இப்போ இதை அரைச்சி வச்சுக்கிறேன் இல்லையா வெங்காயம், இதை எடுக்கிறேன். இதை எடுத்து இதில் ஆட் பண்ணிடுறேன்.
இந்த வெங்காயத்தை இப்படி வதக்கணும், எடுத்துடணும். இதை வதக்கி நம்ம இதை கழுவுறதுக்கு வேறு எந்த தண்ணி வேணாம். கொஞ்சோண்டு புளி தண்ணி, புளி ஊற கரைச்சி வச்சுக்கணும் இல்லையா, இந்த புளியை போட்டு அதில் வதக்கிட்டால் போதும். அப்படியே இதை வதக்கணும். இதுக்கு தேவையான கல் உப்பு 1 டீஸ்பூன். நம்ம உப்பு பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான புளி தண்ணி இவ்வளோ தான். நம்ம வேறு எந்த தண்ணியும் ரொம்ப ஊற்ற போகிறதில்ல. இந்த புளி தண்ணியை கரைச்சி வச்சிரோம் இல்லையா, இந்த புளி தான் இதை ஊற்ற போகிறேன். இது மிக்ஸ்லேயும் அப்படியே கழுவிக்கலாம். நம்ம அரைச்சோம் பார்த்திங்களா, இந்த மிக்ஸில் அப்படியே தண்ணி குடிச்சிட்டு பொங்கி வரணும். திறந்து பார்க்கலாமா? இங்கே பாருங்கள் எப்படி எண்ணெய் இருக்குதுன்னு. அப்படியே இதை மொல்லமாக இதை கலரி விடணும். இதை வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சுண்டிடுச்சுன்னா இன்னும் 5 நிமிஷம் ஆகும். இது அப்படியே சுண்டிடுச்சுன்னா இறக்கிடலாம். இது கூட வந்து இப்போ நம்ம தனியாத்தூள் கருகக்கூடாதுன்றதால இப்போ லாஸ்ட்டில் அது தனியாத்தூள் ஒரு 5 நிமிஷம் ஆகும் இல்லையா, இதுக்குள்ளே இந்த தனியாத்தூள் இப்படி தூவிக்கணும். இது வந்து 1 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இது தூவிக்கணும். இது கொஞ்சம் லைட்டாக திறந்து வைப்போம், பச்சை வாசனை போகணும். இது வந்து வெளியில் வச்சா கூட ஒரு மாதம் ஆகும். நம்ம சாதம் வடிச்சிட்டு அப்படியே 1 டீஸ்பூன் எடுத்து சாப்பாடு போட்டு காரி எடுத்துட்டு வேலைக்கு போய்க்கினே இருக்கலாம். குழந்தைங்க கூட கலையை கொடுத்துடலாம். இது வெளியே வச்சா ஒரு மாதம் கூட வச்சுருக்கலாம். தண்ணி படாத இருக்கணும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு 2 மாதம் 3 மாதம் கூட வச்சுருக்கலாம். இது அவ்வளோ உடம்பு நல்லது சின்ன வெங்காயம். இது எண்ணெயில் பொரிக்காத இந்த கருவேப்பிலை வாசனைக்கு போட்டு விட்டுது. ஒரு பொத்து போட்டுக்கிறேன். இவ்வளோ தான் இது போடணும். இதுக்கு இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான். இது அப்படியே செதுறக்கூடாதுன்றதுல பாத்திரம் போய் மூடி வைப்போம். இந்த எண்ணெயெல்லாம் வெளியில் போய்டும், செதுருது இல்லையா, அதனால் இப்படி மூடி வச்சுருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் கூட ஆகுதுன்னு இந்த ஒரு முறை தான் அந்த எண்ணெய் ஆகும். இது வந்து நம்ம வச்சு சாப்பாட்டில் கலரி சாப்பிடும் போது ஒரு வாரத்துக்கு அந்த அவ்வளோ நல்லா இருக்கும். சாதம் வடிச்சோமா அது போட்டு கலரிட்டு போகிறோமா கரெக்டாக இருக்கும். அது இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், எடுத்துடலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க.